நமசிவாயம். ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன். என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, பிப்ரவரி மாத ராசி பலன்கள். இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது. அப்படி என்ன சாமி நல் வாய்ப்பு? பிப்ரவரி மாதத்தில் அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி. பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார். இந்த பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார். 6ஆம் தேதி விடியும் போது அற்புதமான பொழுதா விடிய போகுது. அதோடு மட்டும் இல்லைங்க, இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்கிரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு. பொதுவாக இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பணவரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும். ஆசைகள் அதிகரிக்கும். பொதுவாக சுக்கிரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா? சுகம், ராகு போகம், பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை, காமம் அதிகரித்தல், இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது. அதை என்ஜாய் பண்ணுறது, அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது. அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்துக்க வேண்டும். காரணம் என்னென்னா, அந்த சுக்கிரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை, ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும். ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள், மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம், ஆனால் அது நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததை போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல்ட் பண்ணுற மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது, இல்லை டேமேஜ் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும். கவனமாக இருக்க வேண்டும்.
அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி, திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு, பணவரவு. அதே போல மறுபக்கம் அந்த இச்சை, காமம், சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில். அப்போ இந்த சுக்கிரன் ராகு தொடர்பு, அதே போல் மருத்துவம், ஆப்ரேஷன்ஸ், இதெல்லாம் இந்த சுக்கிரன் ராகு குரு வீட்டில் இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள், பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம். பெண் பிரச்சனைகள், பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி கூட சொல்லலாம் நாம. இப்போ பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதனால் வரக்கூடிய கலகம், அதனால் வரக்கூடிய கலவரங்கள். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும். அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும். அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது. வக்ரம் நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே 12 ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும், மகிழ்ச்சி, நிம்மதி பிறக்கும். 12 ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாதத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும். சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார். திரிகோண வீட்டில் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது. கால புருஷனுக்கு லாபஸ்தானமாகிய 11வது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார். அப்ப இந்த மாசத்தை பொறுத்தவரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம். இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார். சார், செவ்வாய் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார். செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம், ரேர் அது. ஆனால் அந்த செவ்வாய் அதிச்சாரம் பெற்று கடகத்திலேருந்து திருப்பியும் மிதுனத்துக்கு போயிட்டு மிதுனத்துலேருந்து கடகத்துக்கு வராரு. அப்போ புதனுடைய வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் உச்சம் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு.
கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது. உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே, ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம். ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா, இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா, அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம், நீங்கள் ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம். இந்த நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம். திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்து விடும். எத்தனையோ காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அது ஐஜியாக இருந்தாலும், ஐபிஎஸ்ஸாக இருந்தாலும், கமிஷனராக இருந்தாலும், நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும், ஒரு கலகத்தை ஏற்படுத்திடும். அந்த வார்த்தையை மாறுபட்டதாக அமைந்துவிடும். அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை. காரணம், இந்த சுக்கிரன் ராகு சனி சுக்கிரன் சேர்க்கை, இந்த சுக்கிரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான். அப்போது காவல்துறை அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது. அப்போ கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஒரு சுபத்துவம், சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம், தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது, அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள், அரசாங்கத்திற்கே கூட கலகம் ஏற்படுவதற்கு, அரசியல் கலகங்கள், அரசியல் கலாட்டாலாம் நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபாக உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம். வாருங்கள் அன்பர்களே. அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதிலும் பிப்ரவரி மாதம் ஒரு சிறப்பான மாதமாக அமைகிறது. இன்னொரு ஒரே மாதம்தான் உங்களுக்கு இந்த கண்டக சனி அப்படின்னு சொல்லக்கூடிய 7ஆம் இடத்து சனி முடிஞ்சு 8ஆம் இடத்துல சனி பகவான் அஷ்டம சனி ஆரம்பம்.
அந்த அஷ்டம சனி கூட மே மாதத்துலேருந்து அந்த உங்களுக்கு அஷ்டம சனி பிரச்சனை கூட ஒரு வருஷத்துக்கு இருக்காது. ஏன்னா அப்புறம் குருவுடைய மூணாவது பார்வை அங்கே கிடைக்கும். அப்போ சிம்ம ராசி அன்பர்களே, எனக்கு தெரிஞ்சு நிறைய சிம்ம ராசி அன்பர்கள், நிறைய சிம்ம ராசி அன்பர்களுடைய குடும்பங்கள் இந்த கண்டக சனியினாலே, அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம். வெளிநாட்டில் எவ்வளோ குடும்பங்கள், நிறைய குடும்பங்களுக்கு நாம் வெளியில் அந்தந்த கோவில்களை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு நிறைய பரிகாரங்கள், ருத்ர ஹோமம், வாராகிக்கான ஹோமங்கள், சண்டி ஹோமம், ஏகாதச ருத்ரம், இப்படிலாம் நிறைய ரெமிடிஸ், நிறைய இந்த ப்ரெடிக்ஷன் பார்த்து அவங்களுக்கு தேவையான பரிகாரங்களை நம்ம செய்து கொடுத்துருக்குறோம். உலகம் முழுவதும் வாழக்கூடிய இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சிம்மராசி அன்பர்களுக்கும் அவங்களுக்கும் அது புரியும். அப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரையிலே கண்டகச்சனி கடைசி நிமிடங்கள், கண்டகச்சனியின் கடைசி நிமிடங்கள் ஒரு 10% சிம்மராசி அன்பர்கள் அன்றைக்கெல்லாம் பார்க்குறோம். ஒரு 26 வயசு பையன், 26 வயசு வாலிபன், இளைஞன், இன்னும் திருமணம் நடக்கலை, 2 கிட்னியும் அவருக்கு ஃபெயிலியர். பார்க்கும்போதே மனசு கஷ்டமாக இருக்குது. ஹெல்த்தி இஷ்யூஸு, எப்படி இது நடக்குது, எதனால் இவ்வளோ ஒரு ஏர்லியராக, அப்போ என்ன மாதிரியான கர்மா? இத்தனைக்கு அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, சுகர் இல்லை, பிபி இல்லை, எந்த பிரச்சனையுமே அவருக்கு கிடையாது, சிம்டம்ஸ் எதுவுமே தெரியல, ஒரு வயிறு மந்தமாக இருந்திருக்கு, அவ்வளோதான் விஷயம். அப்போ இன்றைக்கி மருத்துவ உலகம் அல்லது உடல்நிலை ஆரோக்கியம் எந்த நிலையை நோக்கி போகுதுன்னு பாருங்கள். அவர் ஒரு வயசானவராக இருந்தாலும் பரவாயில்ல, ஒரு 70 வயசாது 80 வயசாது அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ரொம்ப யங்கான ஏஜ், மிடில் ஏஜுக்கும் முன்னாடி. ஸோ இது எல்லாமே கண்டகச்சனியுடைய வேலை, கர்மா தியரி. அப்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு 10% சிம்ம ராசி அன்பர்கள் இதை போல அங்கொன்றும் இங்கொன்றுமாக, அங்கொன்றும் இங்கொன்றுமா, உள்நாடா வெளிநாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், அப்போ இந்த ஆரோக்கிய குறைவு கர்மா தியரியின்படி அவங்களுடைய கர்மா அவங்களை ஆட்டி வைக்கிறது. அப்படி உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே, முன்னேற்றம் ஏற்படும். அப்போ இதை வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு என்ன சாமி வழி இருக்குது அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அதுக்கு மார்க்கம் உண்டு, வழிமுறைகள் உண்டு, பரிகாரங்கள் உண்டு. கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ இந்த பிப்ரவரி மாதம் போகணும். அடுத்த ஒரே ஒரு மாதம் மார்ச் மாதத்தை கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆயுள் பாவம் அதிகரிக்கும். இல்லை சாமி எனக்கு கொஞ்சம் அந்த இடத்துல வலிக்குது, இந்த இடத்துல வலிக்குது, இந்த லிவர் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது, இல்லை பிளட் ரிலேட்டடாக ப்ராப்ளமாக இருக்குது, அல்லது வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில பிரச்சனைகள். உங்களுக்கு எந்த வயசாக இருந்தாலும், நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், வெளிநாடாக இருந்தாலும் உள்நாடாக இருந்தாலும் ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். ஒரு பக்கம் ட்ரீட்மெண்ட்டு முக்கியம், அதுவும் இங்கிலீஷ் மெடிசன் ரொம்ப முக்கியம். நான் வந்து சித்த மருத்துவம் எடுத்துக்கிறேன், ஆயுர்வேத மருத்துவம், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டச் பண்ணிக்கலாம், வேணாம்னு சொல்லலை. ஆனால் மருத்துவ முறை சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் அலோபதி மெடிசனாக இருக்க வேண்டும். அதுக்கும் ஒரு உதாரணம் என்னால் சொல்ல முடியும். அற்புதமான ஒரு பெண், செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகாரம் பெற்ற ஒரு பெண், நல்லா திடகாத்திரமாக இருப்பாங்க, ஜம்முன்னு இருப்பாங்க. ஒரு வயிறு வலி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க, அப்புறம் அது ஜாண்டிஸ்ன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது இயற்கை மருத்துவமாக போகிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி அந்த அம்மா இல்லை நம்ம கூட. கண்டகச்சனி. அப்போ நிச்சயமாக சிம்ம ராசி அன்பர்களே, அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஒரு பரிகாரம் ஒன்று சொல்கிறோம்னா அதை கண்ணை மூடிண்டு இது இமீடியட்டாக செய்வது நல்லது. வீண் விரயங்கள் ஏற்படும், அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்னும் 12ல் இருக்கக்கூடிய செவ்வாய், 12ஐ நோக்கி வரக்கூடிய செவ்வாய், வீண் விரயங்கள் ஏற்படும். அந்த வீண் விரயத்தை சுப விரயமாக, உங்களுக்கான தேவைக்கான ஒரு விரயமாக, செலவாக மாற்றிக்கொள்வது திறமையானதாக அல்லது சாமர்த்தியமானதாக இருக்கும் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ அதே போல தான் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். இந்த கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளை பொறுத்தவரையில் சிம்மராசி அன்பர்களே கடன் சுமைகள் குறையும்.
இந்த மாதம் எனக்கு இஎம்ஐ கட்ட முடியாது, கட்டுவனா அப்படின்னு ஒரு சந்தேகமாக இருப்பீர்களே ஆனால் அந்த இஎம்ஐ கட்டுவீங்க. கடன் சுமைகள் குறையும். அதே போல் கடன் பிரச்சனைகள், கடன் கொடுத்தவங்க வந்து அதிகாரம் பண்ணுறது, மிரட்டுறது, ஏமாத்துறது, இல்லை வேறு ஏதேனும் உங்களை வந்து துன்புறுத்துவது, அது போன்ற விஷயங்கள்லாம் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும். கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அதே போலத்தான் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியலை பொறுத்தவரையிலே அதி அற்புதமான யோகம். கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படிங்கிற வார்த்தைக்கு இணங்க அரசியலை பொறுத்தவரையில் ஒரு பக்கம் எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கும், கூட இருக்கிறவங்களே ஒரு குழிபறிக்கக்கூடியவங்களாக இருக்கும், எதிரிகள் அதிகரிப்பாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு சுக்கிரன் மீடியா துறைய பிரச்சனைகளாக இருக்கும், அல்லது வந்து பேர் புகழ் கெட்டு போகக்கூடிய விஷயமாக இருக்கும். ஆனால் இதையெல்லாம் கடந்து குருவுடைய அனுகிரகம் இருக்கின்ற காரணத்தினால் சிம்ம ராசி அன்பர்களே உங்களுக்கு அதிகாரம் கிடைக்கும். அதிக பதவிகள், உயர் பதவிகள் உங்களுக்கு வந்து சேரும். அப்போ நீங்கள் அரசியல் தலைவர்களாக இருப்பீர்களே ஆனால் நல்லது நடக்கும் எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் பணங்காசுகள் வந்து சேரக்கூடிய மாதம். காரணம் என்ன? சுக்கிரன் ராகு தொடர்பு. இந்த சுக்கிரன் ராகு தொடர்பை பற்றி நான் ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் 7 நிமிஷம் பேசியிருக்கிறேன், அதையும் கூட சேர்த்துக்கோங்க. குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி இடையே வரக்கூடிய பிரச்சனைகள். எங்கள் வீட்டுக்காரர் இப்படி பண்ணுவார்னு எனக்கு தெரியாதுங்க சாமி, அல்லது என் மனைவி இப்படி செய்வாங்கன்னு நான் ரொம்ப நம்பினேன் சாமி, இப்படி பண்ணிட்டாங்க, அல்லது பிரிஞ்சு போயிட்டாங்க, அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க, அவங்க அம்மா பேச்ச கேட்குறாங்க, அந்த மாதிரியெல்லாம் குடும்ப பிரச்சனைகள் இருக்குமே. ஆனால் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை சிம்ம ராசி அன்பர்களே. அதே போல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க, பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, electrical, electronics, pharma industry, hospitals வச்சு நடத்தக்கூடியவர்கள், கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வச்சு நடத்தக்கூடியவங்க, ஐடி செக்டரில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, ஸோ இந்த மாதிரியான தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட சிம்ம ராசி அன்பர்களே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. இது ஒரு வளர்ச்சிக்கான மாதம்.
வருமானம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் சிம்ம ராசி அன்பர்களே. அப்போ நிறைய விஷயங்கள் பேசிக்கிட்டே போகலாம், அதுக்கு ஒரு முடிவே இருக்காது. நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்கிறீங்க சாமி, எல்லாமே பாசிட்டிவாக சொல்கிறீங்க, இது எனக்கு நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே, ஆனால் அதுக்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, எனவே உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.